நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம்.
வணக்கம்
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
வணக்கம் முருகன்.
என்ன மாதிரி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆறுதலாக இருந்து எடே இந்த உலகத்தில் கன ரெண்டிங் கோல் போகிறது தெரியுமா உனக்கு?
ம். ஓ! ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு ரெண்டிங்.
அப்படியான ரெண்டிங் நியூஸ்கள் எல்லாம் இருக்குது.
ம்.
அப்படியான நியூஸு நாங்களும் எடுத்து கதைக்கணும். இப்போ எங்கண்ட மக்களுக்கும் தெரியப்படுத்தணும், நாங்களும் தெரிஞ்சு கொள்ளணும். சும்மா இருந்து சாப்பிட்டுட்டு இதில் படுத்து கிடந்து நித்திர கொள்றேன் இல்லையே.
உலகத்துல என்ன நடக்குதுன்னு இருக்கா?
உலகத்தில் என்ன நடக்கின்றது அறியணும்.
ம். சுத்தி பார்ப்போம் என்ன?
என்னண்டா வருஷம் புறந்தால் எங்களை யாரும் சாஸ்திரம் பார்க்குறாங்க கூட.
ம். ம். ம்.
சாஸ்திரம் என்ன சொல்லுது, குறிப்பு என்ன சொல்லுது, பஞ்சாங்கம் என்ன சொல்லுது, இந்த வருஷம் எப்படி போக போகுது, காலம் எப்படி நடக்க போகுது, என்ன மற்ற ஏன் வெளிநாடுகளில் என்ன சும்மாவே அதுவும் கூட என்ன செய்து சொல்லுவாப்போம், அங்கே போர் நடக்க போதும், இங்கே போர் நடக்க போதாம், அங்கே போகாதீங்க, பிரச்சனைகளை கவனமாக இருங்கொண்டு எல்லாம் அறிவித்தல் விடுது இல்லையே இல்லையே.
ம். ஆ. பார்த்தீங்களா? ம். அப்படித்தான் நடக்குது.
ஓ அப்போ முதல் தீர்க்க தரிசனம் சொல்றார்கள் கன பேர் இருக்கணும், கன பேர் இருக்கணும்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அதிலே சும்மா கதைப்பினம் இப்படி நடக்க வந்து கணிக்கிறது இப்பவும் இருக்கிறாங்க.
கணிக்கிறதானே எப்படி நடக்கும், அப்படி நடக்குமாண்டு. இப்பயும் இருக்கிறாங்க. இப்ப எதிர்காலத்துல என்ன நடக்கும், இப்ப அடுத்த வருஷம் என்ன நடக்கும், புற புற என்ன நடக்கும்னு ஒரு கணிக்கிறதானே.
ஓ இது கண்டு இருக்கிறாங்க.
இப்ப நாங்களும் கணிச்சு சொல்லலாம் விஷயத்த.
கணிச்சு சொல்லணும்.
ம்.
அது இந்த படிப்பிக்கிற வாத்திமார் என்னென்னு கேள்வி வார கேள்வியை சொல்றது. 10 வருஷம் பேப்பர் வச்சோன்னு கணிக்கிறது.
பாத்தீங்க.
10 வருஷம் பேப்பர் பாஸ் பேப்பரை வச்சுட்டு திருப்பி திருப்பி பார்த்துட்டு திருப்பி பார்த்தா இதுதான் இந்த முறை வேற கிடக்குன்னு போட்டுவிட்டா அப்படியே தான் வரும்.
அப்படித்தான்.
அதுதான் சாத்திரம்.
<laughs> அப்படித்தான் கணிக்கிறது.
நாங்களெல்லாம்
அதுல கொஞ்சம் மினக்கட்டு இன்வால்வ் ஆயினால் நாங்களும் சொல்லலாம்.
இன்வால்வ் ஆகணும். அது அப்படி செய்யணும், விசுவாசமா செய்யணும்.
ம்.
செய்தால் நாங்களும் சொல்லலாம்.
அப்ப இன்றைக்கு இப்ப என்ன
இப்போ இதில் என்னன்னு சொன்னால், இதில் இந்த உலகம் இப்போ உலக புகழ் பெற்ற ஒரு ஆக்கள் இருக்கிற பாரு.
ம். ம்.
இப்போ கண்ணாடியை போட்டால் தான் நான் சொல்லுவேன் அந்த கதை.
ஆ.
என்னன்னு சொன்னால் இங்கே பேர் பாபா வாங்கா, இவ பற்றி கேள்விப்பட்டிருந்தேன்.
ம். பாபா வாங்கா. இப்ப யூடியூப்ப நீங்க எங்க திருப்பினாலும் அதான் கதை போகுது.
அதான் கதை.
ம்.
அடிச்சு பேர் எல்லா இடம் அதான் அடிக்கிறாங்க கதைகள்.
ம்.
இப்போ இது சும்மா இல்லை, அது கண் தெரியாடா சின்னலேருந்து.
ம். ஆ.
ஓ கண்ணும் தெரியாதாம், ஆனா சொல்றதெல்லாம் நடக்கிறதாம்.
ம். ஆ, ஆ, ஆ.
சரி, என்னென்னு கணிப்போ என்ன கண்டா அது தெரியா, கடவுள் தரிசனமோ அவன் தரிசனமோ ஒன்றும் தெரியல, நடக்கிறதெல்லாம் சொல்லுறான்.
ம். ம்.
இன்னொருத்தர் இருக்கிறார், யார் சொல்லு?
ம்.
Nostradamus. Nostradamus மற்ற பாபா பாங்கா, பாபா பாங்கா.
ஆ, ஆ. வாங்கா. இப்படி பேர்.
ஓ இவையெல்லாம் இருக்குன்னா இவர் ரெண்டு பேர்ட்ட நியூஸையும் இன்றைக்கு சொல்லுவோண்டு பார்க்குற மக்களுக்கு இல்லையே.
ம். சொல்லுவோம் என்ன, எல்லாரும் அதை பற்றி தான் காய்ச்சி கொண்டு வராங்க.
ஓ
மதன் கௌரி ஐயா அண்ணாலேருந்து எல்லாருமே இப்போ இதைத்தான் கதைக்கிறாங்க.
எல்லாரும் இதைத்தான் சொல்றாங்க. ஓ நாங்கள் நியூஸே வாய்ச்சி விடுவோமே, அப்படியே சொல்லி விடுவோம் மக்களுக்கு.
நியூஸ்கள் எல்லாம் இப்போ பரபலமாக இதை சொல்லிவிடுவோமே. எங்கள்கிட்ட அப்படியே ஃபுல்லாக அது ஆதாரத்தோட சில விஷயங்கள் இருக்குது, சொல்லிவிடுவோம்.
இருக்குது.
ம்.
இங்க பார், உலகம் அழிய போகிறதா,
ம். ம்.
இதுதான் நடுவே சொல்றோம். 2000 ஆண்டு அழிய போதுண்டாங்க, 2002 அழிய போதுண்டாங்க.
இல்ல அங்க
இப்போ இலங்கை மாறலோட மூழ்க மாட்டாங்க. நானும் சின்னாவும் போன் பண்ணுறதா இருக்கு. ஆறு அப்புறம் யோசிச்சோன்னு தான் அழியல தப்பிட்டோம்.
தப்பியாச்சு.
இப்போ அடுத்தது உலகம் அழிய போகிறதா 2025ஆம் ஆண்டு பிறந்து விட்டது.
பிறந்துட்டு.
பிறந்தா எங்களுக்கு என்ன சாத்திரம் பார்க்கலாம் வேறு.
ம்.
ஒவ்வொரு வருட பிறப்பிலும் இந்த ஆண்டு நமக்கு ராசியாக அமைய வேண்டும் என்பதை ஜோதிடம் பார்த்து அறிந்து கொள்ள விரும்புகிறோம். ஜோதிடத்தை பார்த்து நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புவோம். உங்களுக்கு இது ராசியோ, நான் மேடராசி என்னை ஒரு காப்பார், நான் விருச்சகம், நான் கன்னிராசி என்னை ஒரு காப்பார் என்று ஒரு பார்த்து நாங்கள் விருப்பப்படுறோம் உண்டு.
ம்.
ஆனால் இதே போல் மொத்த உலகத்துக்கும் ஜோதிடம் சொன்ன தீர்க்கதரிசிகள் உள்ளனர் உலகத்துக்கு. என்ன அவர்களுள் பாபா வங்கா மற்றும் Nostradamus புகழ் பெற்றவர்கள்.
2 பேரும் முக்கியமான ஆட்கள்.
ரெண்டு பேரும் முக்கியமானாக்கள், சும்மாக்கள் இல்லை.
ம். நிறைய பேர் சொல்லியிருக்கணும்.
ஓ,
ஆனா இவே சொல்றது கன விஷயங்கள் நடந்திருக்காம்.
இவர்களது பல தீர்க்க தரிசனங்கள் இதற்கு முன்பு நிறைவேறி இருப்பதாக கூறுகின்றனர்.
ம்.
சும்மா இல்லை, நிறைவேறாமல் இல்லை, எல்லாம் நிறைவேறி இருக்கு. அப்ப நம்பலாம் இல்லையே?
ம்.
10 சொல்லிக்க 8 சரி வந்துட்டா அப்ப நம்பத்தானே வேணும் இல்லையே?
ம்.
2025ஆம் ஆண்டு இவர்களின் தீர்க்க தரிசனங்கள் என்னென்ன என்பதை அறிய பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஐயோ கடவுளே, என்ன சொல்லப்போ என்று நெஞ்சடி சொல்லியிருக்காயக்கோ.
<laughs> ம்.
கொஞ்சம் பார்ப்போம் என்ன பார்க்கிறான்.
ம்.
பாபா வங்கா மற்றும் Nostradamus இருவருக்கும் குறிப்பிடத்தக்க அளவில் பின்தொடர்பவர்கள் உள்ளனர். இவர்களை தொடர்ந்து போறாக்கள் இருக்கணும்.
ம். ம். ம்.
இவை சொல்றது சரியா தான் இருக்கு, இவை இதன்படி நடந்தால் நாங்கள் அதை இதை செய்து தப்பலாம் அப்படி எல்லாம் இருப்பினம் தானே.
ம். ம்.
அப்ப இன்றும் இவர்களது தீர்க்க தரிசனங்களை ஆராய்ந்து கூறி வருகின்றனர்.
இப்ப ஏன் ரிசர்ச் பண்ணி கொண்டு இருக்காங்களா அவங்களுக்கு?
ரிசர்ச் பண்றாங்களா அவங்களுடைய என்ன மாதிரி என்ன. 1996ஆம் ஆண்டு மறைந்த பாபா வங்கா. இப்ப 1996 மறைந்துட்டா, மறைந்தாச்சு.
ஆ, செத்து போனாங்க.
ஓ, மறைந்து போனாங்க. அப்ப ஆனா அவங்கள பற்றி இப்போ கணிப்புல தேடி தேடி பிடிக்கிறாங்க.
ம். ம்.
செப்டம்பர் 11 தாக்குதல், இளவரசி டயானா மரணம், செர்னோபியன் டிசாஸ்டர் போன்ற சம்பவங்களை முன்னறிவித்ததாக கூறுகின்றனர்.
ம். ம்.
பாபா வங்கா அறிவிச்சுவான், அதன்படி நடந்திருக்கு. பாத்தி செப்டம்பர் தாக்கு கடவுளே.
பாத்தீங்களா? ம்.
Nostradamus தனது புத்தகத்தில் பல பேரழிவுகள் குறித்து தீர்க்க தரிசனங்களை எழுதியிருக்கிறார். புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.
ம்.
புத்தகத்தை பிரட்டி இதுதான் சொல்றது.
எழுதி வச்சிருக்காங்க.
இதுகளெல்லாம் எழுதி வைக்கணும். என்ன கல்லெழுத்து கல்வெட்டுகள் எல்லாம் போடுறேன்னா வார வார சந்ததிகள் இதை பார்க்கும். இல்லாட்டி அவை அழிஞ்சு போனால் அவன் என்ன எழுதி வைக்கிறது இவ்வளோ நல்ல பத்தி.
ம்.
பாபா வங்காவின் கணிப்புகள் பாருங்க, சொல்ல போறேன்.
2025ஆம் ஆண்டு என்ன நடக்குமான்னு சொல்லியிருக்கிறார்.
2020 உலகளவில் 2025ஆம் ஆண்டு நடக்கப் போகும் விடயங்களாக பல்கேரிய பல்வேறு தீர்க்கதரிசி பாபா வங்கா முன்னறிவித்துள்ளதை.
ம். பல்கேரியா
பல்கேரிய நாட்டில் இருக்கிறவர் இருந்தவர் என்ன பல்கேரிய பொம்பளையோட ஆம்பளையோட பொம்பளை பல்கேரிய நாட்டில் இருந்து தீர்க்கதரிசி அவர் சொல்லியிருக்கிறா, ஐரோப்பாவில் மக்கள் தொகையை பாதிக்கும் அளவில் மிகப்பெரிய போர் ஒன்று நடக்கும்.
பொம்பளை.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's (Pvt) இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
பார்த்தீங்களா?
இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு போத்து வாங்கிட்டது. ஐரோப்பிய அவில் பல மக்கள் தொகையை பாதிக்கும் போருண்டு நடக்கும். அடுத்து உலக அளவில் மிகப்பெரிய சக்தியாக ரஷ்யா எழுச்சி வரும்.
ம்.
அப்ப சர்வதேச போலீஸ் அமெரிக்கான்றது இல்லாம போகுமோ? அப்ப இன்னும் ரஷ்யா எழுச்சி வரும் என்று இவ பாபா சொல்றா.
தெரியல என்ன மாதிரி சொல்லியிருக்கிறா. பாபா பாங்கா சொல்லியிருக்கிறாங்க.
பங்கா சொல்றா. அடுத்து சொல்றா, அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையோரத்தில் முக்கிய நில அதிர்வுகள் மற்றும் தொடர் இயற்கை பேரிடர்கள் ஏற்படும். அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை ஓரத்தில் எங்க என்னன்னு தெரியும், மேற்குல என்னடா தெரியா என்னடா முக்கிய நில அதிர்வு எல்லாம் வருமா?
ம், ம்.
சரியோ, இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வருமா?
ம்.
இன்னும் ஒன்று சொல்றா, இறந்த எரிமலைகள் மீண்டும் உயிர் பெறுதல்.
ம்.
எரிமலைகள் இல்லாத பேருந்தும் கக்க போகுது எரிமலை. என்ன அன்றைக்கு ஒரு பனிப்பாறை எல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டு தான் கடல், என்ன தெரியுமே?
ஆ.
ஓ சட்டிஞ்சு அப்படியே கடலில் விழுந்துட்டாம என்ன நடக்க போகுது, கடல்ல எல்லாம் உயர போகுது மட்டம், அந்த பயத்தில் இருக்கிறாங்க. அது இது பாபா இவ சொல்லியிருக்கிறாவ, பாபா வாங்க அந்த
மற்றது இவன் வந்து ஆம்பளையோ பொம்பளையோ எனக்கு தெரியல, என்ன மாதிரி எனக்கு சரியா தெரியல.
ஓ தெரியல.
நிறைய என்னென்னு சொன்னால் இப்போ 2025ஆம் ஆண்டு கணிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு என்ன நடக்கும்ன்றதை ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை சொல்லி நான் அன்று பார்த்தேன் ஒரு வீடியோ உண்டு.
ம்
அந்த அளவு வருஷத்துக்கும் கணிச்சு சொல்லியிருக்கிறான்.
கணி சொல்லிக்கிறா.
ம்.
இது ஒரு தீர்க்க தரிசனம் தான். என்னன்றது எல்லாம் கணிக்கணும் என்ன.
ம்.
அடுத்த தனியை போட்டிருக்கா அவற்றை மற்ற Nostradamus எச்சரிக்கை, அவற்றை எச்சரிக்கை.
ஆ.
பிரெஞ்சு தீர்க்கதரிசி நாஸ்டா மஷின் புத்தகத்தின்படி சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்கள்.
ம்.
இவர் பிரெஞ்சு என்ன? ஓ இவன் ரெண்டு பேருக்கும் ஒற்றுமை இருக்கு. அவன் நிறைய ஒரு பின்தொடர்ற மாதிரி.
ஆ.
ஐரோப்பா எல்லையில் தீவிரமான போர்கள் அங்கேயும் சொல்லியிருக்கு, இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு.
ரெண்டு இடமும் சொல்லியிருக்காங்க.
கவனிச்சு கொள்ளணும் என்ன.
ம்.
பிரிட்டனுக்குள் உள்நாட்டு போர் மற்றும் நோய் தாக்கம், பழைய கொள்ளை நோய் திரும்புதல். பழைய கொள்ளை நோய் முந்தி அந்த வருஷத்துக்கு அப்படி கொள்ளை நோய் வந்து சனத்தொகை குறையுமாம் என்ன, அது மாதிரி அதுவும் பெறப்போ இந்த கொரோனா வந்து அழிஞ்ச மாதிரி என்ன.
ஓ! ஓ! ம்.
இப்போ ஏதோ அங்கே சீனாவிலே வில்லங்கம் வந்துட்டு தான் வந்துட்டு.
தொடங்கிட்டது. இந்தியால வந்துட்டுது.
அடுத்து பாரம்பரிய மேற்கத்திய நாடுகளிலிருந்து உலகை கட்டுப்படுத்தும் சக்தி மாறுது. அதான் அங்கே ரஷ்யா தலைவுக்கு மட்டும் அவர் நேரடியாக சொல்லியிருக்கிறார். இவர் என்ன இருக்கிறார், பாரம்பரிய மேற்கத்திய நாடுகளிலிருந்து உலகத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு தலைமை சக்தி மாறும்.
மாறும். அப்படி என்ன?
என்ன கணிப்பு, ஒரே மாதிரியான கணிப்புகள்.
<laughs> கணிப்புகள்.
பாபா வாங்கா 20ஆம் நூற்றாண்டில் பங்கேரியாவில் வாழ்ந்தவர்.
ம்.
Nostradamus 16ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு பகுதியில் வாழ்ந்தவர். பல ஆண்டுகள் மற்றும் கலாச்சார வித்தியாசத்துடன் வாழ்ந்த தீர்க்கதரிசிகளின் முன்னறிவிப்பில் சில ஒரே மாதிரியாக இருப்பதுண்டு. அதே போல் தான் இவன் இருக்குது.
ம்.
2025ஆம் ஆண்டு உலகின் ஆதிக்க சக்தியாக இருக்கும் நாடு மாறுதல் மற்றும் ஐரோப்பாவில் பெரும் போர் ஆகிய விடயங்களை இருவரும் கணித்துள்ளனர். அப்போ கணித்துள்ளது இப்போ நடக்கிறது எங்களுக்கு இவன் சொன்ன இவன் பார்க்க முதல் எங்களுக்கு தெரிஞ்சுட்டு போடாது என்ன.
ம், ம், ம்.
அப்புறம் அப்போ தலைமையும் மாறப்போது, கணிசமாக நோயும் வரப்போது போட எல்லாம் சரியாக தான் நடந்து இருக்கு இல்லையே.
ம்.
அப்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்.
யார் எச்சரிக்கையா இருக்கிறோம்? நாங்களே.
இல்லை.
நாடுகள், உலக நாடே எச்சரிக்கையா இருக்கணும். என்ன உலகமே எச்சரிக்கையா தான் இருக்கணும்.
ம்.
இப்ப காலம் போற போக்கு அப்படித்தான். உலக அழிவு நெருங்கிட்டு கிட்ட கிட்ட வந்துட்டு உலகத்தை அழிச்சு போட்டு பேருந்து ஒரு புதுசா உண்ட உருவாக்குறது தான் எங்கள்ட திட்டம், ஆற்ற திட்டம், மேலிடத்து திட்டம்.
ம்.
அங்காலே நாங்கள் நேற்று சொன்னோம், அங்கால பிரமன், திருமால், சிவன் அவையிட்ட நாங்கள் சந்திக்கிறதுக்கு இருக்கிறோம்.
வெளிக்கிட்டாங்க.
பார்ப்போம், சந்திச்சால் நாங்கள் இது பற்றியான ஒரு விபத்தை மக்களுக்கும் தருவோம்.
ம். ம்.
ஏன்னா சந்திக்கணும், சந்திக்க விருப்பம், ஆனால் முடிந்தால் செய்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இந்த பாபா பாங்காவின் செய்தியையும் மற்றது அவர் என்ன பேர்
என்று கூறிக்கொண்டு Nostradamus.
எனக்கு பாயே வருது இல்லை. அப்போ இருவற்ற கருத்துக்களையும் மக்கள் வடிவா பாருங்கோ, பார்த்து இந்த முறை நடக்குதுன்னு நாங்கள் ஆய்வு செய்வோம்.
ம்.
இவ ரெண்டு பேர்ட்டையும் சரியா இருக்கோன்றதை நாங்கள் ஆய்வு செய்து
ஆய்வு செய்வோம். எப்படி ரெண்டிங்கான விஷயம் உங்களுக்கு நாங்கள் கதைக்கணும் என்றால் நீங்கள் எங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஒவ்வொரு கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ ஒரு ரெண்டிங்கான விஷயங்களுக்கு இதை பற்றி இருக்கா கதையும் கொண்டு சொல்லி அந்த ரெண்டிங்கான விஷயத்தையும் கீழே இருக்கா கொமெண்ட்ஸ்லேயே அடிச்சு விட்டீங்கண்டா நாங்கள் எங்களை பாணியில கதைப்போம்.
போட்டீங்க என்றால் நாங்கள் எங்கண்ட பாணியில் கதைப்போம்.
எங்களை பாணியில கதைக்க விருப்பமா உங்களுக்கு?
ம்.
நீங்கள் எங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு டொட் அடியுங்கோ.
அடிங்க.
அடித்தால் எங்களுடைய எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். எங்களுக்கு கொமெண்ட்ஸ்களை போடுங்கள்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.